அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த 6 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த 6 துஆக்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வேண்டுமா? இந்த துஆக்களை ஓதுங்கள். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய ரிஸ்கையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அதிகமாக துஆக்களை கேளுங்கள், உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இன்னும் கூறினார்கள், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வருவதாகவும், கீழ்வானுக்கு வந்து அல்லாஹ் கூறுகின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் துஆக்களை கேட்போம். மிகச்சிறந்த ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த ஒரு நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தின் சிறப்பை பற்றி கூறிய பொழுது, யார் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகிறாரோ, இது அதாவது ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் உள்ள மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த 6 துஆக்களையும் நாம் ஓதுவோம். மிகவும் முக்கியமான துஆக்களாக இந்த 6 துஆக்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ, ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். என் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக, நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 23வது அத்தியாயத்தின் 118வது வசனம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது துஆ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ, ரப்பிஹ்கும் பில் ஹக் வரப்புனர் ரஹ்மானுல் முஸ்தஆனு அலா மா தஸிஃபூன். ரப்பிஹ்கும் பில் ஹக் வரப்புனர் ரஹ்மானுல் முஸ்தஆனு அலா மா தஸிஃபூன். என் இறைவா, சத்திய தீர்ப்பு வழங்குவாயாக, எங்கள் இறைவனே அளவற்ற அருளாளன், நீ வர்ணிப்பதற்கு எதிராக உதவி தேடுபவன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 112வது வசனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இந்த துஆ அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது துஆ, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா اغفر لي ولوالدي வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய தமிழ் அர்த்தத்தை பார்ப்போம். என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக என்று வரக்கூடிய அல் குர்ஆனுடைய 14வது அத்தியாயத்தின் 40 மற்றும் 41வது வசனமாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தான் நான்காவது துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், நான் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக என்று வரக்கூடிய இந்த துஆவை சஅத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1350வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று ஐந்தாவது துஆ, அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹும்ம அன்த ஸலாமு வ மின்க ஸலாமு, தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹும்ம அன்த ஸலாமு வ மின்க ஸலாமு, தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகின்றேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகின்றேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகின்றேன். யா அல்லாஹ், நீ ஈடேற்றம் அளிப்பவன், உன்னிடமிருந்து ஈடேற்றம் உண்டாகிறது. கண்ணியமும் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1037வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆறாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றேன் என்ற இந்த துஆ அபூ தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 792வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்மையும் இந்த துஆக்களின் மூலமாக எல்லாவற்றையும் அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.